இவர்கள் எப்பொழுதுமே தங்கள் காலிலே தான் நிற்க வேண்டும் அப்படின்னு நினைப்பார்கள். யாரையும் நாம் எதிர்பார்க்க கூடாது. நம்மை வேண்டுமானால் மற்றவர் எதிர்பார்த்து இருக்கட்டும், ஆனால் நாம் யாரையும் எதிர்பார்க்க கூடாதுன்னு சொல்லி பெரும்பாலும் இவர்கள் ஒரு வேலையிலேயோ இல்லைன்னா ஒரு சொந்த வியாபாரத்திலேயோ, அது ஒரு சின்ன ஒரு ஆட்டோ ஓட்டுற வேலையாக கூட இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு சாதாரண ஒரு டிஃபன் கடை வைக்கக்கூடிய வேலையாக இருந்தாலும் தாங்களே அங்கே முன்னின்று அந்த விஷயத்தை செய்ய வேண்டும் அப்படிங்கிறதை இவர்கள் எதிர்பார்ப்பார்கள். இவர்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போவது அப்படிங்கிறது கொஞ்சம் இவர்களிடம் குறைவாகத்தான் காணப்படும். ஏன்னா இவங்க எல்லாமே ஒரு மாதிரி ஃபயர் பிராண்டு தான். இந்த அட்ஜஸ்ட் பண்ணி போகாதது இவர்களுக்கு ஒரு மைனஸா அப்படின்னா நிறைய இடங்கள் அது ப்ளஸ்ஸாகவும் வரும். ஏன் அப்படின்னா இது நெருப்பு ராசி. இந்த நெருப்பு ராசி தத்துவம் வந்து என்ன பண்ணும்னா, ஒரு இடத்துல ஒரு தப்பு, ஒரு நெகட்டிவ், ஏதாவது ஒரு விஷயம் வந்து ராங் அப்படின்னு பார்த்துட்டாங்கன்னா இவர்கள் அந்த இடத்தில் எகிருவார்கள். அதாவது அந்த இடத்தில் குரலை உயர்த்துவார்கள். இது வந்து இவர்கள் இவர்களுக்காகத்தான் உயர்த்துகிறார்கள்னு நம்ம வந்து எடுத்துக்க கூடாது. இவர்கள் வந்து இவரை நம்பி இருக்கக்கூடியவர் இல்லைன்னா இவருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நபருக்கும் சேர்ந்து குரல் கொடுப்பார்கள். பிறகு அந்த யாருக்காக இவர்கள் குரல் கொடுத்தார்களோ அவர்களே ஒதுங்கி விடுவார்கள். ஆனால் இவர்கள் அந்த இடத்தில் வில்லனாகி விடுவார்கள்.